இது ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்துல பொருட்களை அடிச்சு கொண்டு வந்து போட்டிருக்குது. ஆபத்தான பிரதேசம், ஆழமான பகுதிக்கு எங்க அலை வந்து கரை நோக்கி வர
அலை ஒழும்பேலையே பெருசா.
மட்டும் அந்த
ஒரு சின்ன பிள்ளைய கூட்டி கொண்டு வர்ற வாடு.
இப்படி அலை அடிக்குது.
புயல் நம்மளை தூக்கிட்டு போகுமா அப்படி ஒரு அனர்த்தம் பாருன்றது பதற்றங்களை குறைச்சிட்டோம்னு சொன்னா என்ன அப்படி அடிக்குது.
அந்த பேத்து பின்னுக்கு போய் பாருங்க, கட்டு பிரிச்சு போட்டு.
பேர் போனாங்க, ஒரு ஆள் இப்படி போட்டாரு.
மக்களே, மக்களின் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம். ஆள் வந்து என்னது கூட்டிக்கிறதாக சொன்னா நாங்கள் இப்போ பிட்டு கடிக்கிற இடத்தை நீங்க பார்க்கலாம். இது ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்துல மாதகல் கடற்கரையில தான் இப்படி இருக்குது. ஸ்ரீலங்காவை புயல் தாக்க போகுது, அதை விட வந்து இதுக்கால வந்து கிழக்கு மாகாணத்துக்கால வந்து வடக்குக்கால வெளியில போக போகுது அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்லாம் சொல்லி கொண்டிருந்தவ. அப்போ இருக்க நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதுல பக்கத்தில் இருக்கிற மீனவர்கிட்ட கேட்டேன், காலமை வந்து இந்த அளவு தூரம் வர இல்லையா, இப்ப இந்த அளவு தூரம் வந்து கொண்டிருக்குது. அப்ப இந்த நிலவரங்களை நாங்க பார்த்து கொண்டு உங்களுக்கு வந்து எப்படி எப்படின்னு சொல்லுவோம். நல்ல நல்ல மாதிரி இருக்குது. ஆனால் நாளைக்கு நிலைமை எப்படி இருக்குதோ தெரியாது. இந்த வரைகளை வந்து சரியான குளிரும் காத்தும் வந்து கூடவாக இருந்துச்சு. அப்ப இந்த காலநிலைகள் இந்தியாவில பக்கம் எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பதிவு செய்கிறேன். ஃபேஸ்புக்கில் பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம ஃபாலோ செய்து பாருங்க. யூடியூப்ல பாக்குறீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் தொடர்ந்து காணொலிகள் வரக்கூடியா இருக்கும். புயல் நம்மளை தூக்கிட்டு போகுமா அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில பார்க்கலாம். நிலைமைகளை வந்து நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த பக்கம் எல்லாம் இவர்களுடைய கடற்கலங்கள் இருக்கிறது. இந்த படகுல தான் மீன் பிடிக்க போகணும். அது எல்லாமே கொண்டு வந்து நிப்பாடி வச்சிருக்குது. இந்த ஒரு சின்ன பிள்ளைய கூட்டி கொண்டபடியா படம் எடுத்து விளையாடி கொண்டிருக்கார். கடலை ஒரு கண்ணு வைக்கல எப்படி அலையடிக்கிறது பாருங்க மகளே. இது வந்து பெரிய ஒரு அனர்த்தம் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லி கொண்டிருந்துச்சுன்னா, அதை விட மிக முக்கியமான விடயம் இந்த இதுக்குள்ள எல்லாம் பாருங்க எப்படி அலை வந்து கரை நோக்கி வருதுன்னு சொல்லி அந்த கட்டில் எல்லாம் அடிச்சு கொண்டு போகுது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம், இந்த 650 மில்லிமீட்டர் 600 மில்லிமீட்டர் வரையும் இந்த மழை வீழ்ச்சி ஒன்று கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி இதுவரை காலமும் இந்த மழை வீழ்ச்சிகள் தொடர்பில் பல்வேறுபட்ட தகவல் தரக்கூடிய நாகமுத்து பிரதீப் ராஜா அவர்கள் சில தகவல்களை பகிர்ந்திருந்தார். அதுக்கப்புறம் நம்மளோட புள்ளிங்கோ எல்லாம் நிறைய சம்பவம் கருத்துக்கள் எல்லாத்தையுமே சொல்லிக் கொண்டிருந்துச்சுன்னா, அப்படி சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து அவர் அது தொடர்பில் ஒரு விளக்கம் ஒன்றையும் சொல்லிக்கிறார். அந்த 3 நாள் அல்லது இந்த 4 நாள் வந்து இந்த பாதிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. அந்த 4 நாட்கள்லையும் வந்து திரட்டிய ஒரு மழை வீழ்ச்சியாகத்தான் இந்த விஷயம் இருக்கும் என்ற விடயம் பதிவு செய்யப்படுறது. அதே மாதிரி தான் இந்த காத்து வரைக்குள்ள 2 பக்க மாதிரி படங்கள் எல்லாமே போடப்பட்டு அது எந்த அளவு தூரம் நடக்கும் என்று சொல்லி உறுதிப்படுத்த முடியாது, இன்றைக்கு அல்லது நாளைக்கு தான் அதை சொல்ல முடியும் என்ற மாதிரியும் நிறைய தகவல்லாம் சொல்லி கொண்டிருந்தவ. கரையை நோக்கி அப்படியே பாஞ்சு பாஞ்சு அலைகள் இருக்கிறது. அச்சமடைய தேவையில்லை, தேவையில்லாத பதற்றங்களை குறைச்சிட்டோம்னு சொன்னா போதும். அப்பா இதான் அந்த மாதகல் கெவி தேவாலயத்தினுடைய பின்பக்கம். அதுல மிகப்பெரிய அளவில் அது வந்து கொண்டே இருக்க அலைகள் கடல் மத்திய பகுதியிலிருந்து கரை நோக்கி இந்த அலைகள் என்பது வேகமாக வந்து கொண்டிருக்குது. எல்லாருமே பாதுகாப்பாக இவை எல்லாரையும் வந்து கடலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தகவல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அதே மாதிரி தான் இவ இப்படி போகாம நிற்கக்குள்ள இந்திய ட்ரோலர்களுடைய வருகை என்பது கணிசமாக அவதானிக்கப்பட்டது. நேற்றைய நாளில் நிறைய பேர் சமூக வலைதள பக்கம் பதிவு போட்டிருந்தாங்க. இதுல பருத்துறையிலேயோ எங்கேயோ கரைக்கு பக்கத்துல வரைக்கும் அவர்களுடைய படகு மீன் பிடிப்பதற்காக வருகிறது. நிறைய பேர் படகு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஒரு தொழிலாளியுமே இந்த இடத்துல இல்லை. பாவம் ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கார், என்ன மாதிரி நிலவரங்கள் அப்படி இப்படின்னு கேட்டு பார்க்கலாம். இது மாதகல் கெவி பக்கம். இந்த வார மாசம் திருவிழா வரணும்னு நினைக்கிறேன். பெரிய லெவலில் எல்லாம் செய்து வச்சுருக்காங்க. எல்லாருமே படகை கொண்டு வந்து காட்டிட்டாங்க கரையில. என்ன செய்றீங்க? நான் காத்து பாப்பேன் வந்தேன். நீங்கால காத்து காத்து பாப்பேன் வந்தேன். தொழில் இல்லையா அன்னைக்கு? அப்ப தொழில் இல்லை. வல்ல வேலை மேல காட்டியாச்சா? காத்து விடிய இருந்தா கூடவா இப்ப கூடவா கூடி போச்சா? தொழில் போனான்னு சொல்லியாச்சு. ஆ,
அப்படிதான் பேப்பர்ல கிடக்கு. போகணும்
அப்ப இன்றைக்கு போயில்ல, நேற்றும் போயில்லையா? இன்றைக்கு மட்டும்தான். அங்கால மீண்டும் அடி கூடவோ அங்கால?
கூட
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் வல்ல வேலை அதையும் பார்த்துட்டு வந்து நிற்கிறீங்க.
பாடி தான் நான் பாருங்க.
ஆ ஆ, கடைசி அந்த பெரிய பெரிய மழை பெய்த மட்டும் இங்கே வரை அடிச்சது இதெல்லாம் பெருசாக வராது என்ன? சரி சரி சரி, பாருங்க வாரணையா. காலநிலை தொடர்பில் வந்து அவதானமாக இருக்கணும்ன்றது அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்பா என்ன அடி அடிக்குது இன்றைக்கு தலைவன் பிடிச்சிருவது தெரியாது. ஆனால் நல்லா இருக்கு ஒரு பக்கம் பார்த்தா. காலநிலைகள் உங்கள் உங்கள் பக்கங்கள்ல எப்படி இருக்கு அப்படின்ற தகவலை வந்து கீழே சொல்லுங்க. இங்கால எவ்வளோ தூரம் போயிலுமோ தெரியாது. கீரிமலை பக்கமும் பெரிய அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே போவோம், இதுக்குள்ளால போய்க்கு பார்த்து பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்த்து பதிவு செய்கிறேன். இதுல எல்லாம் நிறைய பொருட்களை அடிச்சு கொண்டு வந்து போட்டிருக்குது. இது என்ன படகுன்ற பாகங்கள் அப்படி எல்லாமே. சரி, எங்கடா சின்ன வாடியாளர் நினைக்கிறார். ஒரு சின்ன பிள்ளைய கூட்டி கொண்டு வர்ற வாடு இது. என்ன செய்தீர்கள்? துள்ளுதோ குளிருதே? ஆனா இவ்வளவு காத்து பார்த்தீங்களா தம்பி? இவ்வளவு காத்து பார்த்தீங்களே? சொல்லி பாடு போங்க ரெண்டு.
இங்க மேலே ஒழும்பே இல்லையே பெருசா.
எங்க உதன் நிலை இல்லாம என்ன உங்களோட சுனாமியை வரணும். அப்ப 3 கிலோ உயரணுமா?
3 கிலோமீட்டர்ல உயரும்.
ஏணியை கொண்டு வந்து உயரும். இங்க தண்ணி இங்க வருதா? கிறிஸ் கூடி அடிக்குதா?
ஆனா இப்ப கொஞ்சம் கூட அடிக்கிறாங்க.
ஏன் வந்தது ப்ரோ? அப்ப இன்னைக்கு சம்பவம் இருக்கா இரவு? சொல்லேன்.
ஓ, இதான் சம்பவம் இருக்கு.
காத்தடிக்கும் பெருசா தூக்கி போவோம்.
ஓ, இது நாகமுத்திர கிளறிவிடாயா சொன்ன மாதிரி சுனாமி வேறு இல்லை.
நீங்கள் எங்க வந்தீங்கன்னு சொல்லி போட்டு போங்க. இப்ப என்னதுக்கு மாதலுக்கு காத்து பார்க்கவே
மாதவர்கிட்ட வந்து நான் காத்து பார்க்க, கடல் பார்க்க.
கடல் பார்க்க.
வாடி எல்லாமே இருக்குது. பாப்பா உங்களோட போகக்கூடிய அளவுக்கு போய் ஆனால் பெரிய அடி தானேங்க அவங்க அந்த பக்கம் எல்லாம் மக்களே தொழிலுக்கு போவேண்டான்னு சொல்லிட்டு இந்தோ பாஞ்சு பாஞ்சு வருதப்பா. இது அலை இல்லையோ, இறங்கி பாரு இருக்கா தெரியும். உண்மையா அவ்வளோ மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் சரி. இந்தியாக்காரன் வந்து எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போக நிற்க நல்ல காத்தா இருக்கு. ஆனால் எப்போ தடிவிட போடுறது என்ன செய்ய தெரியாது. உங்களோட பக்கங்கள் எப்படி இந்த காலநிலை அல்லது இப்போ என்ன மாதிரி இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து கீழே கருத்துக்களாக சொல்லுங்க. அதுக்குள்ளேயும் வந்து நிறைய பேர் வள்ளம் எல்லாம் ஏற்றிட்டேன் வந்த கரையில். அதுலேயும் நிறைய வள்ளங்கள் கரையில் நிற்கிறது. அதெல்லாம் பாதுகாப்பாக மேலே கொண்டு வந்து அதுக்குள்ளெல்லாம் ஏற்றி விட்டுருக்கணும். வாங்க மக்கா வாங்க. சந்தோஷமாக தான் இருக்கும் இந்த நேரங்கள். ஆனால் அது ஆபத்தா முடியாத வரைக்கும் தான் இந்த சந்தோஷம் எல்லாமே. ஓ என்ன கிரிசாந்த் அலை பாஞ்சு பாஞ்சு வருகிறது பாருங்கோ. அங்க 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 கரையில் இருக்கிற மரங்கள் என்ன ஆட்டம் ஆடுதுன்னு பாருங்க. அதே மாதிரி தான் பனைமரம் எல்லாம் தென்னையால் சொல்லி வேலை இல்லை. அதுக்குள்ளெல்லாம் எல்லாம் தலையை கவுட்டு அப்படியே அடி அடியான்னு அடிச்சு ஒரு பக்கம் இந்த நாணல் சரியுமா சாயம் அது மாதிரியான நிலைமை தான் இருக்குது. அதை விட ஒரு மப்பு மந்தாரமான காலில் தான் முழு இடத்துலையுமே இருக்குது. அதான் மிக முக்கியமான விஷயம். என்ன நடக்க போகுது? ஒரு மெல்லிய குளிர். ஐயையோ, கிழக்கு மாகாணமெல்லாம் சரியான மழையான மாதிரி சொல்லியிருந்தவங்க. பாவம், அதையும் சேர்த்து சொல்கிறேன். இந்த முன்னுக்கே அந்த கடற்கரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இருக்கக்கூடிய நிலப்பாடு அலையெல்லாம் அங்கே இருக்கக்குள்ள வந்து இது என்ன அலைன்னு சொன்னவர். என்ன மாதிரி கிரிசாந்த், என்ன அலை அடிக்குதோ? ஏதோ 3 கிலோமீட்டருக்கு அடிக்கணும், 4 கிலோமீட்டருக்கு அடிக்கணும்னு சொன்னீங்க.
அடிக்கிறேன். ஆனா உண்மையா கூட முதல் இரண்டரை விட இப்ப பயங்கரமான கூட.
பயங்கரமான கூட கடல் பயங்கரமா கூடவா அடிக்குது. ஆகவே பார்த்து நடந்து கொள்ளுங்க,
கடலுக்கு போவேணாம்.
கடலுக்கு போக வேண்டாம். வானிலை ஆய்வாளர் கிரிசாந்த் சொல்றார். பகுடியா சொல்ற உண்மையில இது அங்காலெல்லாம் கடுமையா மழை பெய்யக்குள்ள எவ்வளவு சிக்கல் இருக்கும். கிழக்கு மாகாணம் தொடர்புல வந்து சில அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இதுக்குள்ள நீங்க பார்ப்பீங்க, இந்த வீதி கரையிலே வந்து இந்த தூரம் தண்ணி இழந்துன்னு சொல்லி மட்டக்களப்பு மாவட்டத்திலே வந்து பாலங்கள் போக்குவரத்துகள் எல்லாமே துண்டிக்கப்படக்கூடிய அல்லது அது அபாயகரமான நிலைமை என்று சொல்லி போட்டிருந்தவ. மலையகத்துல மண் சரிவு தொடர்பில் அடைச்சிருக்க இன்னுமே முதல் நடந்த டிட்வாவுக்கு பிறகு அவங்க இயல்பு நிலைக்கு வரவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து திருப்பியும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா எப்படி சமாளிக்கிறன்றதான் பெரிய கேள்வி. இரண்டாம் வான்கதவுகள் இப்போ கடும் மழை ஒன்று வரும் என்ற காரணத்தினால வந்து எதிர்வு கூறப்பட்டு அது திறந்து விடப்படக்கூடிய சாத்தியம் இருந்தது. இப்படி பல்வேறுபட்ட சிக்கல்கள் இருக்கிற போது இந்த திருப்பியும் ஒரு அனர்த்தம் வாரன்றது மிக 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 பாதிப்பானது. ஒரு தரம் இந்த கடற்கரை கிட்டவே இல்லை, சும்மா வந்து போறாக்களை தவிர வேறு ஒருத்தருமே இந்த பக்கமாக வர்றதுக்கு தயாராகவும் இல்லை, வரவும் இல்லை. ஒரு காலமுமே இவ்வளவு மப்பு மந்தாரமா இருந்தாரும் பார்த்துக்கிறீங்களான்றதை நீங்க சொல்லுங்க. எனக்கு புதுசாக தெரிஞ்ச அனர்த்தங்கள் அல்லது பெரிய சிக்கல்கள் வர்றதுக்கு முற்பாடுதான் இப்படியான ஒரு நிலைமை காண்பிக்கப்படுறது. சரியான அந்த அமுக்கம் மாதிரி ஒரு நிலைமைன்னு சொல்லி வந்து தெரியுமா, அது மாதிரி தான் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு துறை இருக்குது. அந்த துறையிலே வந்து எல்லா படகும் கொண்டு வந்து மேலே கட்டியாச்சுது. இயற்கையை தாண்டி எதுவுமே இல்லை. அதை விட இப்படி இயற்கை இடங்கள் இப்படியான இடங்கள்ல வந்து தொழில் செய்யற எல்லாருக்குமே சிக்கல். ரோட்டு வழியே ஒருத்தரையுமே காண இல்லை. ரெண்டு ஒரு ஐயா இருந்துச்சுன்னா அப்படி சரத்தை தூக்கி ஆகல் போது கொண்டு இருக்கீங்க. ஐயோ சிரிக்கிறோம். ஆனா எல்லா இடத்துலயுமே அது ஒரு பெரிய பிரச்சனை அப்படி இருக்கு. அலை பார்க்க வந்த பையன் அலைய பாருங்க, என்ன சொல்லு அலை சூப்பரா ஐக்கா ஈக்கு ஈக்கு நல்லா ஈக்கு.
சூப்பரா ஈக்கு.
ஆப்பா அடி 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 அடி. மழை பார்க்கறது ஒரு பக்கம், இதுல நாங்க போறது வந்து மிக நீண்ட காலம் உயர் பாதுகாப்பு நிலையத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காணி. இந்த காணி பூரா பாருங்க அப்படியே பத்த காடுகளா தான் கிடக்குது. ஒரு பக்கம் பார்த்தா எங்கட காணியை விடுங்கோ, நாங்கள் இருக்கக்கூடிய இடங்களை விட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் செய்கிறோம். மறுபக்கம் விட்ட காணியில நாங்க என்ன செய்யறோம்ன்ற ஒரு கேள்வி இருக்கு தானே. இப்போ அண்டைக்கெல்லாம் பார்த்தா அந்த தையிட்டு விகாரைக்கு போகிற அந்த முதலாவது காணியை வந்து அது காணிக்காரா இருந்தால் அவருக்கு சொல்லிவிடுங்க, அந்த காணியை அப்படி இருக்குது. ஒரு அழிக்கப்படுத்தி ஒரு 4 தென்னையோ 2 கண்டை வச்சா தான் அதுக்கு பிறகு வந்து ஏதாவது பிடிக்காம கொள்ளாம செய்வினோம். அதுல பின் எல்லையை அப்படியே கொண்டு முன்னுக்கு சேர்த்து விட்டா அது வந்து பெரிய பிரச்சனையா போயிடும். அதுவும் விகார காணியண்டா நாளைக்கு போய் யார் என்னது சொல்றது. இப்போ நானே வந்து ஒரு சிந்தனையே அல்லது இப்படி செய்யலாம்ன்ற மாதிரி சொல்லிக் கொடுக்குறது இல்லை. இதான் யதார்த்தம். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற இந்த காணிகள் எல்லாமே இப்படியே நாங்கள் விட்டு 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 விட்டுட்டு இருந்தோம்டா அதுல என்ன பிரயோசனம்? இல்லை நாளைக்கு பறி போயிட்டுது, இல்லை சும்மா இருக்கிற காணிகளை பார்த்தா அவங்கள வந்து தூக்குவாங்க, இல்லை அதை கொண்டு வந்து வைப்பாங்க, இதை கொண்டு வந்து வைப்பாங்க, சிக்கல் அப்படியான விஷயங்கள். அப்ப நாங்களும் சில சில இடங்கள்ல சில சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் தெளிவான நிலைப்பாட்டுல இருந்தா தான் இந்த கரை பூராக வந்து ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. அது தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. இப்போ மக்களோட காணிகள்னா வந்து இருந்து அதை பயன்படுத்தினா தான் ஒரு பாதுகாப்பான நிலைமையா இருக்கும். இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் தான் அடுத்த வீட்டுக்காரன் அப்படி அப்படி எல்லாரும் வந்து இந்த ஊர் பழைய செழிப்பை அடையும் அப்படிதான் நான் சொல்லக்கூடியது. கீரிமலைக்கு வந்துட்டோம். அந்த விடிய காதால கடமை செய்ய வைக்கிற நேரம் மாதிரி அந்த காலையில் வேறு தான் இப்போ இங்கே இருக்குது. அங்கே கரவரையும் போய் என்னோட டக்கான்னு இருட்டுச்சுன்னு தெரியல. எங்களை எல்லை படத்துல எல்லாமே போட்டு வச்சிருக்கு. ஆ எல்லாரும் எடுத்த முடியாதான் வரணும். இது என்னப்பா அப்படி அடிக்குது? ஆ அலை எல்லாமே தாறுமாறா அடிச்சு கொண்டிருக்கு. இப்படியா இப்படியா?
இது ஓ, அது இப்போ இது 2-3 நாள் அப்படித்தானே இருக்கு.
இப்படியா இப்படியா? 2-3 நாளாவா?
ஓ
என்ன சொல்றீங்க ஐயா? இப்படி அடிச்சு கடிச்சு என்ன சார்? பாவம் திடீரென்று இப்படி இருட்டுன்னு எனக்கு தெரியல. அப்படியே நின்று நின்று இந்த அப்போ பார்த்தா வெளிச்சமாக கிடந்துச்சு, இப்போ பார்த்தா இருட்டாக கிடக்குது. சரி, இதுல ரெண்டு அளவுக்கு பார்க்கக்கூடியதை பார்ப்போம். அம்மா இங்கே வரையும் அடிச்சு தள்ளுதப்பா. காலநிலை இங்கே வரையும் தூவானம் கடலுக்கிட்ட போகவே இல்லை. அந்த தண்ணி அலையினுடைய துமி துளியோ ஏதோ உண்டு அடிச்சு இங்கே வரையும் பறக்குது. அப்போ என்ன அடி அடிக்குதா? மாதங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தாடே, மாதங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து ஏமாத்திரம் அந்த அதுல எல்லாம் சரியா அலை தூக்கி கொண்டு வருது. கரையில் அடிக்கிற அடி அப்போ காத்து எல்லாமே மரம் கிரம் எல்லாமே சரிச்சு வச்சிருக்குது. காத்துன்னா சரிக்கும் தானே அப்படின்னு நீங்கள் சொல்றது எனக்கு கேட்கும். ஆனால் வந்து இது கூடவா சரிச்சு வச்சிருக்குது. என்ன ஐயா சிக்கல்லாம் இங்கே கரையில எப்படி என்ன போ என்ன இஞ்ச வரையும் அடிச்சு விடு. கரையிலே இந்த தூரம் அடிச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்தா உள்ளுக்கெல்லாம் இந்த தொழிலுக்கு போகணும்னு சொல்றதுல நியாயம் இருக்கத்தான் செய்யுது. பலமான காத்து, தயவு செய்து போயிடாதீங்க. போனா கலக்கு ஏதாவது சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க என்ன போயிடாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லி போட்டு அவங்க வந்து எங்களோட வளம் எல்லாத்தையும் கொண்டு வராங்களே, என்னத்தை செய்யறது? ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த அதுக்குள்ளெல்லாம் அதில் எப்படி போகுது? சீற்றம் கொண்டு கடல் அலைகள் வருகிறது. என்னப்பா நிலைமை இப்படித்தான் இருக்க போதா? ஓ கிளையில வந்து அடிக்கிற அடியை பாருங்க. பாப்பு என்ன அடி அடிக்குது எங்க வரையும் நினைக்கிறது பார்த்தீங்களா? அந்த நான் வரைக்குள்ள அந்த கரையால வந்து நான் இப்போ அடிச்சு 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 இங்கே வருது. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த மண்டபம் வரையும் அடிச்சு முடிக்குமாகும் தண்ணி. அந்த அளவு தூரம் வரையும் போவேன்னு நினைக்கிறேன். இங்க உங்க அப்போ நீ மொளை வந்த கதை சரி.
அதில் பார்த்துட்டீங்களா?
இப்படி அலை அடிக்குது, இப்படி அலை அடிக்குது.
என்னது இப்படி அலை அடிக்குதா? இதை பார்க்க வந்த நீங்கள் அலை அடிக்குதா?
ஏன் பார்க்க வந்தேன்? என்ன என்ன அலை அடிக்குது? குளிருது, குளிர்காலம்.
பயமா இருக்கா?
நான் தான் கிட்ட வரையில உங்களை போட்டு முடிஞ்சா நின்றுறேன். யாரும்
உங்க அப்பு உதான் சொல்றது, சின்ன பிள்ளையில கூட்டிட அம்மாக்கு வந்து அடிச்சு, அதை விட ஆள் சொல்லுது நான் இந்த கரையில தான் கரையில தான் நான் உள்ளுக்கு போய் நின்றான். ஏன் நின்றுன்னு சொன்னாலாம், முதல் கொண்டு போனா அப்புறம் தகவல் சொல்ல ஒரு ஆள் தேவை. எப்படிப்பட்ட நண்பர் எல்லாத்தையும் நாங்கள் வச்சுக்கிற மக்களே. ஆனால் இது ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். இந்த இடங்களை பார்த்துடக்கூடிய அந்த அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்க. ஆனால் சரியான கூட தான் இந்த கரையெல்லாம் அடிக்குது. அதில் வேற பதாக போட்டிருக்கிறேன், ஆபத்தான பிரதேசம், ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாம்.
நியூஸ் இதில் வர
முதல் அதுல ரெண்டு காட்டிடுவேன், இதுல ரெண்டு காட்டுறேன். இந்த இது ஒன்றும் இது இல்லை, சரியான கரை. இந்த இதுல வந்து சாமி தீர்த்தமாடம் தெரியுமா அந்த இடம் அடிச்செல்லாம் நினைச்சு போப்பு குளிர் பண்ணி நல்லா அந்த துமி எல்லாம் படுது. சரி, கண்ட மாதிரி குளிர்க்க ரெண்டு ஆள் கதை முடிஞ்சிருந்தா இவற்றை தான் கேட்கணும், மழை நல்லதா எப்படி இருக்குது, எது பழம் எது பழங்குறைவுன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இது இந்த டிட்வா வந்தது தானே, டிட்வா மூட்டம் இதுவரையும் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கணும் என்ன. இதுதான் அந்த மடம். அந்த புயல் மூட்டம் இதுவரையும் வந்தது,
இந்த தென்னம்பிள்ளை மட்டும் அந்த இது இப்போ அள்ளி போட்டு கிடாது கையில் நிரவி இதெல்லாம் கிடங்கா கிடந்த இப்போ அரிக்க.
இதுவரையும். இதுக்குள்ள எல்லாம் அங்கே தான் அடிச்சு கொண்டு வந்தையா?
ஓ ஆ இதை விட மோசமா வந்த இந்த புயல் மட்டும் அந்த பேத்து பின்னுக்கு போய் பாருங்க, கட்டு பிரிச்சு போட்டுது பெரிய அங்கால பின்னுக்கு
உதவிட கூட அடிக்குமா? உதவிட கூட அடிக்குமா? உதுலையா? இன்றைக்கு இந்த இது இப்போ வந்து
இது இல்லை, நம்ம புயலோட உடைச்சி போட்டு அந்த பெரிய கட்டை உடைக்க.
அடே கட்டை உடைச்சண்டா கரையில் ரெண்டா ஆக்கண்ட கதை சரி என்ன?
இதெல்லாம் கிடங்க அந்த நடவாதை எல்லாம் இல்லாம.
இந்த கரையெல்லாம் கிடங்க என்ன அரிச்சு போ.
ஓ நடவாதை இல்லாம போய் இது இப்ப கல்லாட்டி போட்டோம், ஜேசிபி போட்டு திருப்பி வந்து இதான் தீரணும்.
இது அந்த கணவருக்கு தெரியும் அந்த வாய்க்கால். இந்த மூலப்பகுதியில் வந்து அது அவ்வளோ உடைச்சு போச்சு. தண்ணி அடிக்கலாம் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் இருட்டி போடுறது என்ன செய்யறது? அடியப்பா அலை அடியப்பா அலை அடிச்சா தான் தெரியும், அது தெரியாது. அலை அடிச்சு தண்ணி வந்தால் தெரியும்.
இருந்தாலும் இந்த
என்ன செய்து கிருஷாந்த்? பாயுதா? என்ன மாதிரி பாயுதுன்னு பாருங்க.
இப்படித்தான் நிலவரம் இங்கே இருக்குது. என்னடா குளிர் ஈஸி சொல்ற, என்னடா இதை சொல்லு இஞ்சி வா.
ஒன்றுமில்ல குடிக்கிறதுவா
நீ ஏன் இதுல என்னடி நான் அங்க நிக்க தக்கனையா?
பயத்துல அல்ல உண்டடி அடிக்குது.
உந்தடி அடிக்குது, நான் போட்டும் அந்த தகவலை.
நான் அப்ப அறிவித்தல் சொல்லணும் இல்லை. ரெண்டு பேர் போனாங்க, ஒரு ஆள் இப்படி போட்டாரு.
சரி, உங்களோட பகுதியில் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்கள் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே எல்லாத்தையுமே காட்டியிருக்கிறோம். மிச்ச இடத்துக்கும் போகலாம், இருட்டிட்டுது. அதை விட உந்த அடி அடிச்சாங்க சாமி போகிறது ஒரு மனசாட்சி வேணும் தானே. பாப்பா நாளைக்கும் இதே நிலைமைகள் இருந்தால் என்ன மாதிரி சொல்லி சொல்கிறேன்.